சிம்பிளான கன் பவுடர், ஆந்திரா ஸ்பெஷல்னு சொல்லலாம். ரெண்டு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது, எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே தேவையில்லை. இது ரைஸாக இருக்கட்டும், இட்லி, தோசை, ஊத்தப்பம், பணியாரம் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி சாப்பிடும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு துவரம்பருப்பு நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, உளுந்து, கடலை பருப்பு, பாசிப்பருப்பு இல்லை இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஜீரகம், மிளகு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, கட்டி பெருங்காயம் இல்லை நார்மல் பெருங்காயம், வரமிளகாய் ரெண்டு டைப்பில் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் பூண்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் எடுத்துக்கலாம். பூண்டு ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப அதிகமாக கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயும் நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ துவரம்பருப்பு போட்டுட்டு நம்ம ஒரு லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பிடும்போது அந்த பச்சை வாசனை இருக்காது. இன்னொரு விஷயம், இது ரோஸ்ட் ஆகும்போது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். தேவைப்பட்ட ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டும் பண்ணலாம், பண்ணாமையும் பண்ணலாம். ஸோ இதை ஆற வச்சிடலாம். இது ரொம்ப முக்கியம் நம்ம ஆற வைக்கிறது. இப்போது கடலை பருப்பு, உளுந்து, பாசிப்பருப்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒவ்வொன்றுலேயும் நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி ஆயில் வந்து கொஞ்சம் ட்ராப் விட்டு தான் நீங்கள் பண்ணணும், ரொம்பவும் ஊற்றிடக்கூடாது. அப்படி ஊற்றுனீங்க அப்படின்னா டெஃபினட்டாக கெட்டு போயிடும் சீக்கிரமாக. ஸோ ஈரமாகாத அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றி தான் ரோஸ்ட் பண்ணணும். இப்போது நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன், ரெண்டு ஸ்ப்ரிங் போட்டிருக்கேன், ரெண்டு கொத்து போட்டிருக்கேன், சின்ன கொத்து. இதையும் நல்லா கிறிஸ்பாக வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ண, இல்லை தனியாக கூட நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கட்டி பெருங்காயம் அப்படிங்கிறதுனால இதில் போடுறேன் மிளகு, ஜீரகம். மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா அதனோட ஃப்ளேவர் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் பார்த்துக்கணும். இதுக்கப்புறமா பொட்டுக்கடலை, ஆல்ரெடி பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை ரோஸ்ட் ஆனது தான். இன்கேஸ் நமக்கு ஈரப்பதம் குளிர்காலத்தில் லைட்டாக வந்து அதனோட கிறிஸ்பினஸ் போயிருக்கும், அதனால் மட்டும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி அதையும் போட்டு நம்ம ஆற வைக்கணும். இதுக்கப்புறம் வரமிளகாய் நான் சொன்ன மாதிரி ரெண்டு டைப்பில் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஒன்று காஷ்மீரி, ஒன்று வந்து நார்மல் நல்ல ஒரு ஸ்பைஸியான மிளகாய். நீங்கள் ஒரு கப் கூட போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கும் போது கொஞ்சம் குறைவாக போட்டுக்கலாம். இப்போ பூண்டு ரொம்ப முக்கியமானது. பூண்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் மீடியம் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பி ஆகணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வதக்கினதுக்கப்புறமா அப்படியே எடுத்து போடும்போது ஒரு ஒரு சவுண்டு வரும், நல்ல கிறிஸ்பான சவுண்டு. அந்த அளவுக்கு நம்ம இதை ரோஸ்ட் பண்ணணும். நம்ம தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நாம் பொடி பண்ணும்போது பொட்டுக்கடலை போட மாட்டோம், ஆந்திராவில் அதை சேர்ப்பாங்க, அவ்வளோதான். இப்போ நல்லா கிறிஸ்பியாக அடித்து இதையும் நல்லா நம்ம வந்து ஆற வச்சிடணும். ஸோ எல்லாமே ரொம்ப முக்கியம் ஆடுறது. ஆறாமல் பண்ணுனா நமக்கு அரைபடாது, தண்ணி விட்டுரும், அதாவது ஈரப்பதம் ஜாஸ்தி ஆகிடும்.
ஸோ இப்போது ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டுட்டு ஒரு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவையான அளவு. நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்ச சாரி ஃபைன் பவுடராக அரைக்கணும். ஸோ பாருங்கள், பவுடர் இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ இதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ரெண்டு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. இப்போ ரைஸாக இருக்கட்டும், நல்ல சூடான சாதம் வடித்து அதில் இதை போட்டு நல்லெண்ணெய்யோ நெய்யோ இல்லை வந்து தேங்காய் எண்ணெயோ போட்டு நம்ம அப்படியே பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சூடான இட்லி, சூடான தோசை, சூடான ஊத்தப்பம், ஊத்தப்பத்து மேலே இதை தூவி அப்படியே நெய் போட்டு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் பேப்பர் ரோஸ்ட்டுக்கும் கொஞ்சம் நல்லெண்ணெய் வச்சு தொட்டுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் தயிர் சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு காம்பினேஷன். இதை போட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.